என்னுடைய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு விஷயத்தை பற்றி தான் நான் பேச வந்தேன். எங்களுக்கு பீஸெல்லாம் வந்துருச்சு, நாங்களும் தைக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த வாரம் பார்த்திங்கன்னா 470 பீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. இதை சீக்கிரம் முடித்து நம்ம அனுப்பணும். அதுக்கிடையில் ஒரு விஷயம் ஓடிட்டுருக்கு இல்லையா? பாவம், அந்த கோயம்புத்தூரில் ஒரு பொண்ணு வந்து சீரழிச்சிட்டாங்க. 3 பேர் சேர்ந்து சீரழிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம டிவியில் இல்லை யூடியூப்பில் நிறைய பார்த்துருப்போம் இல்லையா? அதை பார்த்து ரொம்பவும் கஷ்டமாக தான் இருக்குது எங்களுக்கும். என்ன பண்ணுறது, ரொம்பவும் அதாவது அதை யோசித்து பார்க்கவே முடியல. அந்த அளவுக்கு மனசு கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு பொண்ணு எவ்வளோ போராடி இருப்பா அந்த 3 பேருக்கிட்ட. ஒரு ஆளாலே சமாளிக்க முடியாத ஒரு விஷயத்த 3 பேர்கிட்ட அவள் எப்படிலாம் போராடி இருப்பா அப்படின்னு நினைக்கும் போதே நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி திக்கு திக்குங்குது அந்த அந்த சம்பவத்தை நினைக்கும் பொழுது. அதோடு மட்டும் இல்லை, அந்த பையன் அவனையும் அடித்து போட்டு அவனும் என்ன ஃபீல் பண்ணியிருப்பான் அப்படின்னு யோசித்து பார்க்கவே முடியல. இதில் நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம தான் வந்து கவனக்குறைவாக இருக்கோம். ஏன் அப்படின்னா அந்தளவுக்கு நம்ம சுதந்திரம்லாம் என்ன அடையலையே. இன்னொன்று, இங்கே வந்து தண்டனைகள்லாம் அவ்வளோ கடுமையாக்கப்படலை. அப்படி இருக்கும் பொழுது நம்ம ஏன் இதை பண்ணணும், வேணாமே. நம்ம கொஞ்சம் 11 மணிக்கோ, நிறைய பேர் சொல்கிறாங்க அந்த நாசமாக போனவங்க பண்ணது தானே தப்பு, இந்த பொண்ணு மேலே என்ன தப்பு இருக்குதுன்னு கேட்குறாங்க. உண்மை தான், அவனுங்க பண்ணது தப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நம்ம பண்ணதும் தப்பு, அந்த பொண்ணு பண்ணதும் தப்பு தான். அந்த நேரத்துக்கு போய் அந்த 11 மணிக்கு மேலே அங்கே போக வேண்டிய அவசியம் கிடையாது. லவ் பண்ணுறதுக்கு எவ்வளோ இடம் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது ஏன் அங்கே போகணும், ஒரு தனிமையான ஒரு இடத்துல? அந்த அளவுக்கு இங்கே வந்து நல்லவனுங்கெல்லாம் கிடையாது. எல்லாரும் அப்படி சுயநலமாக இருக்கானுங்க, வெறி பிடிச்சி திரியிறானுங்க, மதுவுக்கும் மற்ற போதை பொருளுக்கும் அடிமையாகி கிடக்குறானுங்க. அப்படி இருக்கும்போது ஏன் நம்ம அப்படி போகணும்? அதுதான் என்னோட இது. இங்கே இருக்கிறவனுங்க அவ்வளோலாம் நல்லவனுங்கெல்லாம் கிடையாது. தயவு செய்து இதை புரிஞ்சுக்கங்க. 100ல் 10 பேர் தான் நம்மளை நல்ல விதமாக பார்ப்பாங்க. மற்ற எல்லாருமே நம்மளை வந்து தப்பாக தான் பார்க்குறாங்க. நான் சொல்கிறது இன்னொன்று என்னன்னாக்கா, இந்த ரொம்ப கீழ்த்தரமாலாம் நடந்துப்பாங்க அந்த பஸ்ஸில் போகும்போது. அங்கெல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா, பஸ்ஸில் போகும்போது நடந்து போகும்போது சின்னதாக ஒரு ஸ்கர்ட்டு கொஞ்சம் விலகி இருந்தாலோ இல்லை கணுக்கால் தெரிஞ்சாலோ நம்மளை எப்படி பார்க்குறாங்க. அப்படி இருக்கும் பொழுது நம்ம தனிமையான ஒரு இடத்துல போயிட்டு அப்படி பேசியிருக்க வேண்டாம் அந்த பொண்ணு என்னை கேட்டால். அதனால் இதை மாதிரி விஷயங்கள்லாம் தயவுசெய்து பார்க்குற நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி தனியாக போய் பேசுகிறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க, நிறுத்திடுங்க, வேண்டாம். நீங்கள் வெளிப்படையாக பேசலாம். இப்போ வந்து லவர்ஸ்க்கெலாம் அப்படி ஒன்றும் தடையெல்லாம் கிடையாது, சரிங்களா? வெளியில் போகிறீங்க, ஹோட்டல் போகிறீங்க, மாலுக்கு போகிறீங்க, பீச்சுக்கு போகிறீங்க, இப்படியெல்லாம் போய் பேசும்போது எதுக்கு தனிமையாக ஒரு காட்டுக்குள்ளே போயிட்டு யாருமே இல்லாத ஒரு இடத்துல போயிட்டு இப்படி மாட்டிக்கிட்டு நம்மளுக்கு தானே அது அவஸ்தை. இதை புரிஞ்சிக்காமல் நீங்கள் போய் மாட்டிக்கிட்டீங்க பார்த்தீங்களா?
இங்கே எல்லாருமே மதுவுக்கு அடிமையாகி கிடக்குறானுங்க. அவனுங்களுக்கு என்ன செய்கிறவங்க, சின்ன பசங்க கூட கஞ்சா அடிக்கிறாங்க. ஸ்கூலில் கூட இதெல்லாம் கிடைக்கிது, ஈஸியாக கிடைக்கிது அவங்களுக்குலாம். அதனால் நம்ம நம்மளை பாதுகாப்பாக நம்ம இருக்கணும்னாக்க ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கணும். போகிற இடம் வர்ற இடம் அப்படின்னு தெளிவாக இருக்கணும். அது மாதிரி பெற்றவங்க நம்மளும் பிள்ளைங்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்கணும். சரிங்களா? பாய்.